Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம முடியரசன் மற்றும் நாமக்கல் கவிஞரை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி இங்க கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்க எல்லாமே படிச்சு முடிச்சாச்சு. ஓகேவா? நியூ சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டும் எழுதிட்டோம். எழுதாதவங்க நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதி முடிச்சு மார்க்லாம் அப்டேட் பண்ணிருங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல குயிக்கா ஸ்டார்ட் பண்ணுவோம். முடியரசன் அண்ட் நாமக்கல் கவிஞர் எங்கெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா, நியூ புக்ல 6th and 7th, old புக்ல 8th and 9th. ஓகேவா? அதுக்கப்புறம் எப்பயும் போல out of book and previous year questions. முடியரசன் வந்து ஃபர்ஸ்ட் பாடல் new book 6th standard term 2 இயல் 3ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? முடியரசன் வந்து பழந்தமிழன் பத்தி, ஓகேவா, அந்த காலத்துல வாழ்ந்த தமிழன் பத்தி பெருமையா ஒரு பாடல் எழுதியிருக்காரு. ரொம்ப ஈஸியான பாடல், ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணாலே அர்த்தம் புரிஞ்சிடும். சரியா? பாருங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. சோ காட்டு பெருவெளி அப்படின்னா அந்த காலத்துல ஃபுல்லாமே வெறும் காடாதான் இருந்திருக்கும் இல்லையா? அதுக்கடுத்ததான் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அந்த பழங்காலத்து தமிழன் அந்த இடத்துல இருந்த கல்லு முள்ளெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த இடத்த மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற சமவெளியா மாத்தினானாம். சரியா? மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் அப்படின்னா அவனுடைய வீரத்தால் என்ன செஞ்சான், எல்லாத்தையும் கிளீன் பண்ணி சூப்பரான ஒரு இடமா வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி மாத்தினான். ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். சோ என்ன பண்ணிருக்கான், வெறும் காட்டை ஊரா மாத்தி நகரா மாத்தி பெரிய நாடா மாத்தின பெருமை அந்த பழந்தமிழனை தான் சாரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரீக மாந்தனவன். சோ அந்த காலத்துல வாழ்ந்த தமிழ் மக்களை நாகரீக மாந்தன்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா வெறும் காடா கடந்த இடத்த என்னவா கஷ்டப்பட்டு வகைப்படுத்திருக்கான், முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல்னு 4 வகை நிலங்களா வகைப்படுத்தி வாழ்ந்திருக்கான். ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான். ஆழக்கடல் நம்மளுக்கு தெரியும், அந்த காலத்துல நிறைய கப்பல்கள் கண்டுபிடிச்சு என்ன செஞ்சாங்க, கண்டம் விட்டு கண்டம் போய் வாணிபம் செஞ்சாங்க. சரியா? அஞ்சும் சமர் கடந்தான் அப்படின்னா சமர்னா போர். ஓகேவா? நமக்கு தெரியும் இல்லையா, முன்னாடி ஃபுல்லா ரொம்ப போர்கள் தான் நடக்கும். அந்த நாட்டு ராஜாக்கும் பக்கத்து நாட்டு ராஜான்னு சொல்லிட்டு எக்கச்சக்க போர்கள் நடந்திருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி எல்லாரும் பயப்படக்கூடிய போரை காலத்து தமிழ் என்ன செஞ்சான் அப்படின்னா சமர் கடந்தான், நல்லபடியா போரிட்டு வெற்றி பெற்றான். சரியா? சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். சூழும் பனிமலை அப்படின்னா இமயமலை வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி சுத்தி பனியா இருக்கிற அந்த மலையில என்ன செஞ்சான், கொடிய வந்து ஏத்துனான். முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான் தோணிக்குள். ஓகேவா? சோ முக்குளிச்சான், ஆழ்கடல்ல போய் முத்தெடுத்துட்டு வந்தான். எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் தான். வேற என்ன பண்ணா அப்படின்னா முக்கியமா எக்களிப்பு மீதூர அப்படின்னா ரொம்ப சந்தோஷத்தோட கடல் கடந்து வாணிகம் பண்ணியிருக்கான். ஓகேவா? எதெல்லாம் வித்திருக்கான்? ஏலம், மிளகு இந்த மாதிரி பண்டங்களை கப்பல்ல ஏத்தி கடல் கடந்து வாணிகம் பண்ணியிருக்கான். அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். ஓகேவா? சோ இந்த அளவுக்கு அஞ்சாமை மிக்க தமிழன்னா வாழ்ந்தான். ஆனா அப்படிப்பட்ட தமிழன் என்ன செய்வான்? பெரியவங்க தப்புன்னு சொல்ற விஷயத்த பயந்துட்டு செய்யாம இருப்பான். ஓகேவா? இப்ப கொஸ்டின்ஸ் பாத்திரலாம். முடியரசனின் இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசன் இயற்றிய நூல்கள் யாவை? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. முடியரசனின் சிறப்பு பெயர்கள் யாவை? திராவிட நாட்டின் வானம்பாடி, கவியரசு. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? புதியதொரு விதி செய்வோம். இப்பாடலின் பொருள் என்ன? தமிழன் கற்களும் முட்களும் நிறைந்திருந்த பெரிய நிலப்பரப்பை திருத்தி பண்படுத்தினான். தனது உடல் வலிமையால் வளத்தை பெருக்கினான். ஊர், நகரம், நாடு ஆகியவற்றை உருவாக்கி வாழும் பெருமையை பெற்றான். முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தலென நிலத்தை நால்வகைப்படுத்திய நாகரிக மனிதன் அவன். பழந்தமிழன் ஆழமான கடல்களை கடந்து பயணம் செய்தான். அச்சம் தரும் போர்களிலும் எளிதாக வெற்றி கண்டான். பனி சூழ்ந்த இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினான். ஆழ்கடலில் மூழ்கி முத்து எடுத்தான். ஏலம், மிளகு ஆகியவற்றை பெரும் மகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தான். கப்பலில் உலகை வலம் வந்தான். அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுபவன். சொல்லும் பொருளும் பார்ப்போம். மல்லெடுத்த வலிமை பெற்ற, மரம் வீரம், சமர் போர், எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி, நல்கும் தரும், களம் கப்பல், கழனி வயல், ஆழி கடல். இந்த பாடல் வந்து ஓல்டு புக் 8th ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் 3 இயல் 2ல இருக்கிற பாடல். ஓகேவா? யார் கவிஞன்? அதாவது முடியரசன் வந்து ஒரு கவிஞன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பாடலா எழுதியிருக்காரு. சரியா? காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன். ஒரு நல்ல கவிஞன் என்பவன் காசு வாங்கிட்டு காசுக்காக பாடக்கூடாது. கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்து விட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். அதாவது கெட்ட விஷயம் தெரிஞ்சும் அந்த கெட்ட விஷயத்த மறைச்சிட்டு அதை என்ன பண்ணக்கூடாது, நல்லதுன்னு சொல்லிட்டு காசுக்காக புகழ்ந்து பாடுறவன் கவிஞன் கிடையாது. சரியா? மாசற்ற கொள்கைக்கு மாறாய் அப்படின்னா கெட்ட விஷயத்துக்கு சார்ந்து பாடல் பாடக்கூடாது. அப்படி பாடுனா அவன் கவிஞன் கிடையாது. தேசத்தை தன் இனத்தை தாழ்த்தி விட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞன் அல்லன். சோ நம்மளுடைய நாட்டை நம்மளோட இனத்தை குறைச்சிட்டு காசு சம்பாதிக்கிறதுக்காக பாடுறவன் கவிஞன் கிடையாது. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். சாப்பாட்டுக்கு அகைன் அகைன் அதே தான், காசுக்காக பாடக்கூடாது, நல்லதுக்காக பாடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. சரியா? ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல். ஓகே, ஆட்சிக்கும் அஞ்சாமல் அப்படின்னா அதாவது நம்மளுக்கு மேல இருக்காரு அப்படின்றதுக்காக அவர் சொன்னதெல்லாம் கேட்டு தப்பான விஷயங்களை பாடுறவன் கவிஞன் கிடையாது. யாவரேனும் ஆள்க, யார் வேணா ஆண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம விட்டுட்டு இருக்கக்கூடாது ஒரு நல்ல கவிஞன். சரியா? தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான். சோ நம்ம நாடு நல்லா இருக்கணும், நாட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு நாடுடைய வளர்ச்சிக்கு பாடுறவன் தான் கவிஞன். மேலோங்கு கொடுமைகளை காணும் போது காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். சோ யாரு கவிஞன்? நாட்டுல வந்து கொடுமைகள் நடக்கும் போது புலி மாதிரி இருந்துச்சு என்ன செய்யணும், அந்த கொடுமைகளை ஒழிக்கிறதுக்காக பாட்டு பாடுறான் பாத்தீங்களா, அவன் தான் உண்மையான கவிஞன் அப்படின்னு சொல்றாரு. தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்களுக்கெல்லாம் தலைவனென பாடுபவன் கவிஞன் வீரன். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் அப்படின்னா அடிமையா உட்காந்துட்டு எல்லாரும் சொல்றதையும் கேட்காம நான் தலைவன் அப்படின்னு நினைச்சிட்டு எவன் நாட்டுக்காக பாடுறானோ அவன்தான் கவிஞன், அவன்தான் உண்மையான வீரன் அப்படின்னு முடியரசன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முடியரசனின் பெற்றோர் யாவர்? சுப்பராயலு, சீதா லட்சுமி. முடியரசன் தமிழ் ஆசிரியராய் எங்கு பணிபுரிந்தார்? மீ சு உயர்நிலைப்பள்ளி, காரைக்குடி. முடியரசனுக்கு கவியரசு என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். முடியரசனுக்கு கவியரசு என்னும் பட்டம் எங்கு வழங்கப்பட்டது? பரம்புமலையில் நடந்த விழாவில். முடியரசனின் எந்த காவியத்திற்காக தமிழக அரசு பரிசு வழங்கியது? பூங்கொடி. முடியரசன் பூங்கொடி காவியத்திற்காக பரிசு வாங்கிய ஆண்டு எது? 1966. முடியரசனின் சிறப்புகள் யாவை? முடியரசன் பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். முடியரசன் வாழ்ந்த காலம் என்ன? 7/10/1920 முதல் 3/12/1998 வரை. இப்பாடலின் பொருள் என்ன? கவிஞன் காசுக்காகவும் பயன் புகழ் கருதியும் குற்றமில்லாத கொள்கைக்கு மாறாக மனச்சான்றை மறைத்தும் தன்னலத்துக்காக நாடு இனத்தை இழிவுபடுத்தியும் கூழுக்கும் மீசைக்கும் ஆசைப்படுபவன் அல்ல. தகுதியற்றவரை வலிந்து போற்றி செல்வம் திரட்ட பாடுபவனும் அல்ல. ஆட்சியாளரின் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் எவர் ஆண்டால் என்ன என இருந்து விடாமல் தன் நாட்டின் மேன்மைக்கு குரல் கொடுப்பவனே கவிஞன் ஆவான்.
கொடுமைகளை கண்டு மனம் கொதித்து புலியாகி கொடுமைகள் நீங்குமாறு பாடல்கள் தீட்டுவோனே கவிஞன் ஆவான். எதற்கும் தலைவணங்கும் அடிமையாகாமல் மக்களின் தலைவனாய் தன்னை எண்ணி பாடுபவனே உண்மை மறவன், அவனே கவிஞன். ஓகே, சொல்லும் பொருளும். கைமாறு பயன், மாசற்ற குற்றமற்ற, தேட்டையிட செல்வம் திரட்ட, மீட்சி மேன்மை, மால நீங்க. அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துருவோம். முடியரசன் பிறந்த ஊர் எது? தேனி மாவட்டம் பெரியகுளம். முடியரசனின் இலக்கிய படைப்புகள் யாவை? முடியரசன் கவிதைகள், காவியப்பாவை, பூங்கொடி, வீரகாவியம், பாடும் குயில், மனிதனை தேடுகின்றேன், தமிழ் முழக்கம், ஞாயிறும் திங்களும், புதியதோர் விதி செய்வோம், அன்புள்ள பாண்டியனுக்கு, அன்புள்ள இளவரசனுக்கு, தாய்மொழி காப்போம், எப்படி வளரும் தமிழ், இளம் பெரு வழுதி, வள்ளுவர் கோட்டம். ஓகே, முடியரசன் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற வருடம் எது? 1974. திராவிட நாட்டின் வானம்பாடி கவிஞன் முடியரசன் என்று முடியரசனை போற்றியவர் யார்? பேரறிஞர் அண்ணா. கவிஞன் யார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தானையா பகுத்தறிவு கவிஞர் முடியரசன் என்று போற்றியவர் யார்? தந்தை பெரியார். ஓகேவா? நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல கீழவே குறிப்புல கொடுத்திருப்பாங்க. என்ன கொடுத்திருப்பாங்கன்னா, அலகு 7ல இருக்க கொஸ்டின்ஸ் வந்து 10th புக்ல இருக்கிற டாபிக்ஸ்குள்ள இருந்தா வரும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் வந்து ஒரு ஒரு டாபிக்கும் ஒரு 5 to 6வது அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் படிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டைம் கொஸ்டின் கையில வந்து நம்ம பார்த்தாதான் என்ன தெரியும், எந்த அளவுக்கு கரெக்டா அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி எடுத்திருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப முக்கியமான டீட்டெயில் மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே படிச்சு வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. ஓகேவா? எல்லாரும் புக்கு படிப்பாங்க, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிச்சு வச்சுக்கலாம், அது நம்மளுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? முடியரசன். முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். ஓகேவா? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை எல்லாமே அவர் எழுதின நூல்கள் தான். காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் யார்? முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யார்? முடியரசன். பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், சுரதா. சோ என்ன கொடுத்திருக்காங்க? கவிஞர்களும் அவர்கள் எழுதின நூல்களும் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? பெருஞ்சித்திரனார் நமக்கு தெரியும், கனிச்சாறு எழுதியிருக்காரு. சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சி திட்டு. ஸோ 3 4 1 2 பி தான் கரெக்ட். அகைன் ஒரு பொறுத்துக. வீரகாவியம் யார் எழுதுனாங்கன்னா முடியரசன் தான். இயேசு காவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை பாலசுப்ரமணியம், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் காமராசன். ஓகேவா? அப்ப 4 3 2 1. ஓகே, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசனின் கவிதை நூலில் இல்லாதது? இயேசு காவியம் கிடையாது. ஏன்னா இயேசு காவியம் இப்பதான் மேல பார்த்தோம், கண்ணதாசன் எழுதுனது. ஓகே, அடுத்து ஒரு பொறுத்துக.
சுரதா. சுரதா வந்து எச்சில் இரவு எழுதியிருப்பாங்க. முடியரசன் இப்பதான் பார்த்தோம் பூங்கொடி. வாணிதாசன் எழுதினது வந்து கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கன் எழுதினது பள்ளி பறவைகள். ஓகேவா? அப்ப 3 4 1 2 ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகைன் ஒரு பொறுத்துக. பூங்கொடி எழுதினது யாரு? முடியரசன். கொடிமுல்லை வாணிதாசன். ஆட்டனத்தி ஆதிமந்தி இது எழுதினது கண்ணதாசன். பட்டத்தரசி எழுதினது சுரதா. 3 4 1 2. ஓகேவா? கொஸ்டின் 10. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரெனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? முடியரசன். அடுத்து ஒரு பொறுத்துக. கவிஞர் அவர்களின் இயற்பெயர். ஓகேவா? இப்பதான் பார்த்தோம் முடியரசனின் இயற்பெயர் என்னது? துரைராசு. சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. வாணிதாசனின் இயற்பெயர் எத்துராசலு. ஓகேவா? 2 4 1 3 ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ இதோட நம்ம முடியரசன் முடிச்சாச்சு. அதுக்கடுத்து நாமக்கல் கவிஞர். ஸோ ஃபர்ஸ்ட் பாடல் எங்க இருக்குன்னா நியூ புக்ல 7th standard term 2 இயல் 1ல இருக்கு. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும். ஸோ தமிழை போட்டு ஒரு பாடல் இருக்கார். ஓகேவா? பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. ஸோ தமிழ் மொழி தெரிஞ்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க? காசுக்காக யாரையும் புகழ மாட்டாங்க. நம்மளை யாராவது புகழ்ந்து பேசாம இருக்காங்க அப்படின்னா அவங்கள திட்டவும் மாட்டாங்க. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. ஓகேவா? சோ யாரையும் கொல்லக்கூடாது, கொல்லாமைய ஃபாலோ பண்ணுவாங்க, பொய் பேச மாட்டாங்க. ஓகேவா? அப்படிங்கிறத கொள்கையா வச்சிருப்பாங்க. எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே. சோ நம்ம அன்போடையும் அறத்தோடையும் இருந்தோம் அப்படின்னா எல்லா மனிதரும் சந்தோஷமா வாழலாம். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். ஓகேவா? நல்லா ரைமிங்கா பாடியிருக்காரு. யார் பாடியிருக்கா? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேவா? நாமக்கல் கவிஞரின் சிறப்பு பெயர் என்ன? காந்திய கவிஞர். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என அழைக்கப்பட காரணம் என்ன? காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரின் நூல்கள் யாவை? மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. இப்பாடலின் பொருள் என்ன? நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கைகளாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தாய்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். எங்கள் தமிழ் மொழி தேன் போன்ற மொழியாகும். சொல்லும் பொருளும் பாருங்க. ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், குறி குறிக்கோள், விரதம் நோன்பு, பொழிகிற தருகின்ற, ஓகேவா? இது ஒரு ஃபேமஸான பாடல் இல்லையா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. ஸோ இது முக்கியமான பாடல். இது எழுதுனது நாமக்கல் கவிஞர் தான். ஓகேவா? இது எப்ப பாடுவாங்க அப்படின்னா உப்பு சத்தியாகிரகத்தப்ப என்ன செய்வாங்க, இந்த பாடலை தான் பாடிட்டே போவாங்க. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, முக்கியமான பாடல். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஓல்டு புக் 6th ஸ்டாண்டர்ட்ல டேம் 3 இயல் 1ல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. பெண்மையை வந்து போட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஒரு பெண் வந்து அம்மாவா எப்படி வந்து ஒரு ஆணுக்கு ஹெல்ப் பண்றாங்க, அதுக்கடுத்து மனைவியா எப்படி ஹெல்ப் பண்றாங்க, கூட பிறந்த சகோதரியா எப்படி ஹெல்ப் பண்றாங்க, அண்ட் லாஸ்டா ஒரு பெண் குழந்தையா பிறந்து எந்த அளவுக்கு வந்து அப்பா மேல பாசமா இருக்காங்க. ஸோ ஒரு பெண்மை வந்து எந்தெந்த ரூபத்தில் மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. ஓகேவா? அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அம்மாவை பத்தி சொல்றாங்க. சரியா? அம்மா எப்படி இருப்பாங்க நம்ம தெரியும் இல்லையா? அன்போட இருப்பாங்க, ஆர்வமா இருப்பாங்க, அடக்கமா இருப்பாங்க, உண்மைத்தன்மை அதிகமா இருக்கிறவங்களா இருப்பாங்க, உறுதி அதிகமா இருக்கும். தன்னல மறுப்பு அப்படின்னா அவங்களுக்காக எப்பவுமே எதுவுமே யோசிக்க மாட்டாங்க இல்லையா? எப்பவுமே குடும்பத்துல இருக்கிற மத்தவங்களுக்காக தான் யோசிப்பாங்க. சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். இயல்பாய் அமைந்தும் இன்ப சொரூபமாய் அப்படின்னா எப்பவுமே என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக இன்ப சொரூபமா இருப்பாங்க. தாயாய் நின்று தரணியை தாங்குவதும் பெண் தான். அதுக்கடுத்து தாரமாய் வந்து தளர்வை போக்கும். அதாவது ஹஸ்பண்டுக்கு ஒரு கவலைனா ஒய்ஃப் வந்து ஓகே பாத்துக்கலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற சில மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன பண்ணிரும், அவங்களோட கஷ்டத்தெல்லாம் போக்கிரும். ஓகேவா? உடன் பிறப்பாகி உறுதுணை புரியும். கூட பிறந்த அக்கா தங்கச்சியா பிறந்து என்ன செய்யும், அந்த ஆணுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். மகளாய் பிறந்து சேவையில் மகிழும். சோ பெண்ணா பிறந்து என்ன செய்யும், அவங்க அப்பாவுக்கு செய்யக்கூடிய சேவைகள் எல்லாம் செஞ்சு சந்தோஷப்படும் அந்த குழந்தை. அயலார் தமக்கும் அன்பே செய்யும், நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். அயலார் தமக்கும் அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு என்னதான் செய்யும், ஒரு பெண் வந்து நல்லதுதான் செய்வா, அந்த பெண் வந்து அன்பு தான் கொடுப்பா. ஆனாலும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். அந்த பெண்ணுக்குன்னு இருக்க வேண்டிய நாணம் வந்து என்ன செய்யாது, கெட்டு போகாம ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? நாமக்கல் மாவட்டம் மோகனூர். நாமக்கல் கவிஞரின் பெற்றோர்கள் யாவர்? வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு வழங்கிய விருது எது? பத்மபூஷன். நாமக்கல் கவிஞர் வாழ்ந்த காலம் எது? 1888 முதல் 1972. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ள தலைப்புகள் யாவை? தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல் சுவை மலர். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் தலைப்பு எது? நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்ற நூலில் உள்ள சமுதாய மலர் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது.
கேட்கலாம். ஓகேவா? இந்த பாடல்ல இருக்க எந்த லைனா வேணா கொடுத்து இது எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கலாம். சமுதாய மலர். ஓகேவா? அடுத்து நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் யாவை? இது ரொம்ப முக்கியம். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல வந்து பொருத்துகளை கேட்டிருக்காங்க. சரியா? இசை நாவல்கள் 3 எழுதியிருக்காரு, கட்டுரைகள் 12, தன்வரலாறு 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வுகள் 7, கவிதை தொகுப்புகள் 10, சிறு காப்பியங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4. ஓகேவா? இது கண்டிப்பா வந்து அந்த நம்பரோட மனப்பாடம் பண்ணணும். ஓகே, கொஸ்டின் 8, இப்பாடலின் பொருள் என்ன? இப்பாடலில் தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்பதனை நாமக்கல் கவிஞர் எடுத்துக்காட்டியுள்ளார். அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். உண்மை தன்மையும் உள்ள உறுதியும் தன்னலம் இல்லாத குடும்ப நலம் பேணுதலும் யார் எது செய்யினும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் அமைந்து தாயினும் அன்பு வடிவில் இவ்வுலகத்தை தாங்குபவள் பெண்ணே. கணவன் மனம் தளரும் போதெல்லாம் அவனது கவலைக்கு மருந்தாக இருப்பவள் மனைவி. தமக்கையோ தங்கையோ உடன் பிறந்தானுக்கு உறுதுணையாக திகழ்கிறாள். மகளாய் பிறந்து தந்தைக்கு பணிவிடை செய்து மகிழ்பவளும் பெண்ணே. அயலாரிடத்து அன்பு காட்டியும் தனக்கே உரிய நாணம் கெடாது நட்பு கொள்வதும் பெண்மையின் சிறந்த பண்புகள் ஆகும். சொல்லும் பொருளும் பாருங்க. உறுதி உள உறுதி, சகிப்புத்தன்மை பொறுத்து கொள்ளுதல், சொரூபம் வடிவம், தரணி உலகம், தாரம் மனையாள், சேவை தொண்டு, அயலார் உறவல்லாதோர். இலக்கண குறிப்பு: அன்பும் ஆர்வமும் அடக்கமும் என்னும்மை, இன்ப சொரூபம் உருவகம். அடுத்து out of book question. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாரின் பெற்றோர்கள் யாவர்? வெங்கட்ராமன் பிள்ளை, அம்மணி அம்மாள். ராமலிங்கனாரின் துணைவியார் பெயர் என்ன? முத்தம்மாள். நாமக்கல் கவிஞரின் எந்த நாவல் எம்ஜிஆரால் நடித்து திரைப்படமாக வெளியிடப்பட்டது? மலைக்கள்ளன். ராமலிங்கனாரின் புகழ்பெற்ற மேற்கோள்களில் சில: கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், தமிழன் என்றோர் இனம் உண்டு தனியே அதற்கோர் குணம் உண்டு. ஓகேவா? ராமலிங்கனாரின் உடைமைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகம் எது? சேலம் அருங்காட்சியகம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? வே ராமலிங்கனார். சரியான இணையை தேர்ந்தெடுக. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி கரெக்டு தான். உவமை கவிஞர் பெருஞ்சித்திரனார் கொடுத்திருக்காங்க, கிடையாது, சுரதா. காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார் கரெக்டு. புரட்சி கவிஞர் யாரு? பாரதிதாசன் கரெக்டா? ஸோ அதுவும் தப்பு. அப்போ 1 3 மட்டும்தான் கரெக்ட். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தவர் யார்? நடுவண் அரசு.
தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். பொறுத்து கொடுத்திருக்காங்க. அழகின் சிரிப்பு எழுதினது யாரு? பாரதிதாசன். தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியார். ஓகேவா? ஸோ 3 1 4 2 பி தான் கரெக்ட். அடுத்து கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை தேர்வு செய்க. ஸோ இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, திருமலர், இசை மலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். இதுதான் அவர் எழுதின கவிதை தொகுப்புக்குள்ள இருக்கிற தலைப்புகள். ஓகே, கொஸ்டின் 7, உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை இயற்றியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. சரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இசை நாவல்கள் எத்தனை பாடியிருக்காரு? 3. புதினங்கள் 5. கவிதை தொகுப்புகள் 10. மொழிபெயர்ப்புகள் 4. சரியா? ஸோ 3 4 2 1 பி தான் கரெக்ட். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கூறியவர் யார்? வே. ராமலிங்கனார். அகைன் ஒரு பொறுத்துக. வசன நடை கைவந்த வள்ளலார் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? ஆறுமுக நாவலர். ஓகே. புதுநெறி கண்ட புலவர் ராமலிங்க அடிகள். தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்திய கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ஸோ 3 1 4 2 பி கரெக்ட். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? நாமக்கல் கவிஞர். ஓகேவா? ஸோ இதோட வந்து நம்ம முடியரசன் அண்ட் நாமக்கல் கவிஞர் பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, Whatsapp பண்ணுங்க. இந்த pdf உங்களுக்கு வேணும்னா Whatsapp பண்ணுங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.